முதன்முறையாக மேற்கு கரையில் இஸ்ரேல் படை மீது அதிரடி தாக்குதல். ஒருவர் பலி, 6 பேர் காயம். பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளை குறிவைத்து பாலஸ்தீனிய போராளி குழுக்கள் நடத்திய அதிரடி தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஒருவர் கவலைக்கிடமான நிலையில் உள்ளார். 5 பேர் காயமடைந்துள்ளனர். இது குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள இஸ்ரேல் ராணுவம், டவ்தேவன் யூனிட் படைப்பிரிவின் கமாண்டோ அணியின் முதல் நிலை வீரர் எலாய் டேவிட் என்பவர் மீது பாலஸ்தீனிய ஸ்னைப்பர் வீரர் குறிவைத்து சுட்டதில் எலாய் டேவிட் கொலை செய்யப்பட்டுள்ளார். மேலும் இஸ்ரேல் வீரர் படுகாயமடைந்து கவலைக்கிடமான நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே காசாவின் அல் ஷிஃபா மருத்துவமனை அருகே நடந்த மோதலில் இஸ்ரேல் படையினரிடமிருந்து ஏராளமான ஆயுதங்களை கைப்பற்றியதாக பாலஸ்தீனிய போராளி குழுவான அல்குட்ஸ் படை தெரிவித்துள்ளது. ஒரு வீட்டிற்குள் வெடிமருந்துகளை நிரப்பி வைத்து அதற்குள் பாலஸ்தீன குழுக்கள் சென்றால் வெடித்து சிதறும் வகையில் இஸ்ரேல் படை கண்ணி வைத்ததாகவும் அதனை கண்டறிந்து வெடிகுண்டுகளை செயலிழக்கச் செய்து அவற்றை கைப்பற்றி எடுத்து வந்துவிட்டதாக அல்குட்ஸ் படை தெரிவித்துள்ளது. அந்த வெடிபொருட்கள் இஸ்ரேல் படைக்கு எதிராக பயன்படுத்தப்படும் என்று அந்த அமைப்பு கூறியுள்ளது.